ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேற்றுமையில் ஒற்றுமை டுவெல்த்து எத்திக்ஸ் புக்கில் இருக்கக்கூடிய யூனிட் நம்பர் டூ. ஓகேவா? வேற்றுமையில் ஒற்றுமை, இது நமக்கு சிலபஸில் வரக்கூடிய ஒரு பாடம் தான். ஓகேவா? வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு மட்டும் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வந்து தனியாக ஒரு பாடம் அப்படின்னா நமக்கு எத்திக்ஸில் மட்டும்தான் வரும், வேறு எங்கேயும் வராது. ஓகேவா? ஸோ இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம ஜாகிரஃபிலலாம் என்னென்ன படிச்சிருப்போம், எக்கனாமிக்ஸில் படித்த விஷயம் ப்ளஸ்ஸு எட்டாவது சோசியல் சயின்ஸ்லாம் படிச்சிருப்போம்ல. ஸோ அந்த புக்கு எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு கலவசாதம் மாதிரி கொடுத்த மாதிரி இருக்கும். மொத்தத்தில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒன்றுமே புதுசாக இருக்காது, எல்லாமே நமக்கு தெரிஞ்ச டேட்டா மட்டும்தான் இருக்கும். ஓகேவா? ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எண்ணற்ற அதிசயங்களை தன்னகத்தே கொண்டது இந்தியா என்று கூறும் புகழ்மிக்க வரலாற்று அறிஞர் யார் அப்படின்னா ஏ எல் பாஷம் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. அதாவது அதிசயம் அதுதான் இந்தியா அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதிசயம் அதுதான் இந்தியா அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா ஏ எல் பாஷம் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. அதாவது இங்கே நிறைய பாஷன்னு சொல்லுவாங்கள்ல, நிறைய லாங்குவேஜ் பேசுகிற மக்கள் இருக்காங்க, அதாவது நிறைய பாஷை பேசுகிற மக்கள் இருக்காங்க அப்படின்னு ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன். ஓகேவா? நிறைய பாஷை பேசுகிற மக்கள் வந்து ப பரவாயில்லையே, அதிசயமான விஷயமா தான் இருக்கே அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதிசயம் அதுதான் இந்தியா அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா ஏ எல் பாஷம். ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். அதே மாதிரி வேறு என்னென்ன அப்படின்னா, நூற்றி இருபத்தி ஒரு கோடி மக்கள் தொகை அப்படின்றது தெரியும். தற்போது உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை உள்ள ஒரு நாடு அப்படின்னா சீனா கிடையாது, இந்தியாங்கிறது நமக்கு தெரியும். கங்கை நதி இந்தியாவின் தேசிய நதியாக எப்போது அறிவிக்கப்பட்டது அப்படின்ற கேள்விக்கும் ஆன்சர் ரெண்டாயிரத்தி எட்டு. இதெல்லாம் ஆறாவது புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. கங்கை நதி இந்தியாவின் நீளமான நதி, புனிதமான நதி, அதேமாரி அதிகமான துணை நதிகளை பெற்றுள்ள நதி அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஓகேவா? ரெண்டாயிரத்தி எட்டு. ஸோ அடுத்தது வேறு என்னென்ன புதுசாக இருக்குன்னா ஃபுல்லாகவுமே கதை தான், பாரம்பரியம், கலாச்சாரம் அப்படி இப்படின்னு நிறையா கொடுத்துருப்பாங்க. ஆசியாவின் இத்தாலி இந்தியா. புவியியலாளர்கள் இந்தியாவை இத்தாலி நாட்டோடு ஒப்பிடுகின்றனர். ஐரோப்பாவில் உள்ள இத்தாலி ஒரு தீபகற்ப நாடு. தீபகற்பம்னா என்னன்றது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். தீபகற்பம் அப்படின்னா மூன்று பக்கம் நீராலும் ஒரு பக்கம் நிலத்தாலும் சூழப்பட்டிருந்தால் அது தீபகற்ப நாடு. ஓகேவா? அப்படி பார்க்கும்போது நமக்கு வங்காள விரிகுடா, இந்திய பெருங்கடல், அரபிக்கடல், ஒரு பக்கம் இமயமலை. ஓகேவா? மூன்று பக்கம் நீர், ஒரு பக்கம் நிலம். அப்போ நம்ம இந்தியாங்கிறது ஒரு தீபகற்பம். அதேமாதிரி அந்த நாட்டின் கிழக்கே எரித்திரியன் கடல், மேற்கே தஸ்கான் கடல். அங்கே என்னென்ன கடல் இருக்குன்றதெல்லாம் நமக்கு தேவையில்லை, நம்ம ஒரு தீபகற்ப நாடு, அவ்வளோதான். ஓகேவா? அதே மாதிரி நமக்கு பக்கத்தில் ஒரு தீவு ஒன்று இருக்குது, இலங்கை தீவு. ஸோ அடுத்தது என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, கேரள நிலப்பகுதியில் மிளகு உள்ளிட்ட பிற வாசனை பொருள்களும், மேற்கு வங்காளம், தமிழ்நாடு போன்ற நிலப்பகுதியில் நெல். நமக்கு தெரியும் வெஸ்ட் பெங்கால் தான் இந்தியாவிலேயே அதிகமாக நெல் விளைவிக்கக்கூடிய ஒரு பகுதினா ஃபஸ்ட்டு வெஸ்ட் பெங்கால் தான் சொல்லுவாங்க. நம்ம வந்து செகண்ட் தான். மேற்கு வங்காளம், தமிழ்நாடு, ஸோ இதெல்லாம் நெல்லுக்கு வந்து ரொம்ப ஃபேமஸான பகுதிகள். குஜராத்து, மகாராஷ்டிரா அப்படின்னு பார்க்கும்போது அங்கே பருத்தி சொல்கிறாங்க. ஓகேவா? குஜராத்து, மகாராஷ்டிராலாம் வந்து பார்த்தோம்னா பருத்தி. அடுத்தது பஞ்சாப் தெரியும், வெப்ப பகுதி, கோதுமை, பஞ்சாப், ராஜஸ்தான் இதெல்லாமே. இதுமாதிரி மத்திய பிரதேசம் அப்படின்னு பார்க்கும்போது பருப்பு வகைகள் அங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. அசாம்னா டீ, தேயிலை தெரியும். கர்நாடகா காஃபி, கர்நாடகா காஃபி, அசாம் தேயிலை. ஸோ இதெல்லாமே ரொம்ப முக்கியமான கேள்விகள் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அடுத்து வேறு என்னென்ன இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்திய இனங்கள் எந்தெந்த பார்டரில் இருக்காங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. காஷ்மீர், பஞ்சாப், ராஜபுதனம் ஆகிய பகுதிகளில் உள்ளவை இந்தோ ஆரிய இனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தோ ஆரிய இனம் அப்படின்றத நமக்கு சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது தமிழகம், ஆந்திரம், மைய மாநிலங்கள், சோட்டா நாக்பூர் பகுதிகளிலும் வாழும் திராவிட இனம். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு கொஷினாக கிடையாது. அசாம், நேபாள எல்லையில் வாழும் மங்கோலிய இனம். மங்கோலிய இனம் வந்து அசாம் நேபாள் எல்லையில் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது வந்து வங்காளம், ஒட்டர தேசம். ஒட்டர தேசம்னா ஒடிசாவா? ஓகேவா? ஒட்டர தேசம் அப்படின்னா ஒடிசா. ஸோ வங்காளம், ஒட்டர தேசம் பகுதியில் வாழும் மங்கோல் திராவிட இனம். ஓகேவா? ஸோ அடுத்தது மராத்திய பகுதியில் வாழும் மக்கள், சிந்திய வடமேற்கு எல்லைப்புறத்தில் வாழும் துருக்கிய ஈரானிய இனம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்செல்லாம் பெருசாக ரைஸ் பண்ண மாட்டாங்க, இருந்தாலும் சும்மா பாக்ஸில் இருக்குன்றதுனால தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்தது வந்து பார்த்தோம்னா doctor Vincent Arthur Smith, V A Smith அப்படின்னு சொல்லுவாங்க. விஏ ஸ்மித் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா இந்தியாவை பல இனங்களின் அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஓகேவா? பல இனங்களின் அருங்காட்சியகம் அப்படின்றத நமக்கு சொன்னது யார் அப்படின்னா விஏ ஸ்மித் அப்படிங்கிறவர் தான். ஏன் அப்படின்னா வந்து இங்கே நிறைய பேர் வந்துட்டு போயிருக்காங்க. ஐரோப்பியர்கள்னு பார்க்கும்போது போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், பிரிட்டிஷ்லேருந்து எல்லாருமே இருந்துட்டு போயிருக்காங்க. ரைட்டா? இங்கே இந்தியா பார்க்காத ஒரு புதுசான விஷயம் ஏதாவது ஒன்று இருக்கான்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. எல்லாமே இந்தியா பார்த்துருச்சு. பல இனங்களின் அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்களை பார்த்தாச்சு. சொன்னது யார் அப்படின்னா விஏ ஸ்மித் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது, ரிப்பீட்டட் கொஸ்டின்னு பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தோம்னா ஓகே, மொழி வேறுபாடுகள். Language is the vehicle of communication என குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா Abercrombie. Language is the vehicle for communication. அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா பிறருக்கு உணர்வுகளை, மொழி என்பது மனிதன் தமது உள்ளத்து உணர்வுகளை பிறருக்கு உணர்த்த உதவும் மிகச்சிறந்த ஒரு கருவி. அதை தான் சொல்லியிருக்காரு. லாங்குவேஜ் is the vehicle, ஒரு வாகனம் மாதிரி இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. Language is the vehicle of communication அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா அபேர் குரோம்பி அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. அபேர் குரோம்பி அப்படிங்கிறவர் தான் சொல்லியிருக்காரு.
ஸோ அடுத்தது ஓகே, கையாள்வதற்கான விதிகள் இதெல்லாம் வந்து கிடையாது. அதுமாரி மக்கள் தொகை கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் வந்து நம்ம படிச்சிருப்போம். ஸோ இந்த இடத்துல பாருங்களேன், இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். இதில் வந்து கொடுத்துருக்காங்க நூற்றி இருபத்தி ஒரு கோடி மக்களுக்கு மேலே இருக்குது இந்தியாவோட மக்கள் தொகை அப்படின்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லாம் ஓகே தான். நமக்கு இப்போ எக்ஸ்பிளனேஷன் வந்து விரிவாக்கம் நிறைய கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதில் பிஎல்எஸ்ஐ அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகேவா, என்ன அப்படின்னா பீப்புள்ஸ் லிங்குவிஸ்டிக், லிங்குவிஸ்டிக்னா மொழியியல்னு அர்த்தம். People's linguistic survey of India அப்படின்றது தான் பிஎல்எஸ்ஐ. இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் நிறைய கேட்குறாங்க, என்ன வரும்ன்றது கெஸ் பண்ண முடியல, அந்த மாதிரி இருக்குது. சமஸ்கிருதம் மற்றும் வட இந்திய மொழிகளை எழுத தேவநாகரி என்னும் எழுத்து வடிவம் பயன்படுத்தப்படுகிறது. ஓகேவா, தேவநாகரி என்னும் எழுத்து வடிவம் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம ரூபாய் குறியீடு இருக்குல்ல, அந்த ரூபாய் குறியீடில் பயன்படுத்தக்கூடிய எழுத்துக்கள் கூட தேவநாகரி தான். ஓகேவா, அந்த மாதிரியான வடிவத்தை எழுத்து வடிவத்தை பயன்படுத்தி தான் சமஸ்கிருதம் அப்புறம் வட இந்திய மொழிகள்லாம் எழுதப்படுது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஹிந்தி எழுத்து இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்துருப்போம்ல, கோடு போட்டு மேலே ஒரு லைன்லாம் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் தேவநாகரி எழுத்து வடிவம். அதே மாதிரி இந்தியாவின் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் இருபத்தி ரெண்டு மொழிகள். ஓகேவா, ரெக்கக்னைஸ்டு லாங்குவேஜஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்திய மொழிகள் அப்படின்னு பார்க்கும்போது பதினாலுன்னு இருந்துச்சு ஆரம்பத்தில், அது அப்படியே நிறைய சட்ட திருத்தங்கள் மூலமாக இருபத்தி ரெண்டு வரைக்கும் இப்போதைக்கு வந்திருக்கு. இதில் என்னென்ன அப்படின்னா அசாமி, பெங்காலி, போடோ, டோக்ரி, குஜராத்தி, ஹிந்தி, கன்னடம், காஷ்மீரி, கொங்கணி, மைத்திலி, மலையாளம், மணிப்பூரி, மராத்தி, நேபாளி, ஒரியா, பஞ்சாபி, சமஸ்கிருதம், சந்தாலி, சிந்தி, தமிழ், தெலுங்கு, உருது இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. எல்லா லாங்குவேஜ் இருக்குல்ல. அதாவது இந்த உலகத்துலேயே ஒரு பெரிய டான் மாதிரி இருக்க ஒரு லாங்குவேஜ் இதில் இல்லை. யார் அப்படின்னா இங்கிலீஷ். இங்கிலீஷ் தெரிஞ்சால் எங்கே வேணாலும் போய் பொழைச்சிக்கலான்னு சொல்லுவாங்க இல்லையா? எந்த லாங்குவேஜ் தெரிஞ்சுக்கிறோமோ தெரிஞ்சுக்கலையோ இங்கிலீஷை தெரிஞ்சுக்கிறது அவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ சமாளித்து வந்துடலாம் அப்படிம்பாங்க. ஆனால் இந்த இருபத்தி ரெண்டு அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளில் ஆங்கிலம் அப்படின்றது கிடையாது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அது ரொம்ப முக்கியமானது. நிறைய டைம் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து ஆங்கிலம் ஆங்கில மொழியை ஆட்சி மொழியாக கொண்ட மாநிலம் எது அப்படின்னா அதையும் ஒரு டைம் கேட்டிருந்தாங்க, நாகாலாந்து. ஸோ அடுத்தது என்ன அப்படின்னா மக்கள் தொகை நூற்றி இருபத்தி ஒரு கோடி அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அதில் இந்துக்கள் எவ்வளோ இருக்காங்க, இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், சமணர்கள். ஸோ அந்த டேட்டாஸ்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம பாயிண்ட்டோடு தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது, இருந்தாலும் சும்மா ரவுண்ட் வேல்யூவாக தெரிஞ்சுக்கலாம். இதில் எழுபத்தி ஒம்பது பர்சன்டேஜ் இந்துக்கள், அதிகமாக இருக்கிறது இந்துக்கள் தான். இஸ்லாமியர்கள் பதினாலு பர்சன்டேஜ் இருக்காங்க. ஓகேவா, கிறிஸ்தவர்கள் ரெண்டு புள்ளி மூணு ரெண்டு புள்ளி மூணு பர்சன்டேஜ், சீக்கியர்கள் ஒன்று ஒன்று புள்ளி ஏழு சீக்கியர்கள் ஒன்று புள்ளி ஏழு சொல்லியிருக்காங்க. பௌத்தர்களும் சமணர்களும் ரொம்ப கம்மி. ஓகேவா? சீக்கியர்கள் கூட பஞ்சாபில் நிறைய இருக்காங்க. ஆனால் பௌத்தர்கள் சமணர்கள்லாம் இப்போ ரொம்ப கம்மி. ஜீரோ புள்ளி ஜீரோ ஏழு தான் பௌத்தர்கள், ஜீரோ புள்ளி மூணு ஏழு சமணர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள். ஓகேவா? இந்து, முஸ்லீமு, கிறிஸ்டினு மாற்றி போட்டுறக்கூடாது. ஹிந்து, கிறிஸ்டினு, முஸ்லீம்னு மாற்றி போட்டுறக்கூடாது. ஹிந்து, இஸ்லாமு, அதுக்கப்புறம் கிறிஸ்தவம், அதுக்கப்புறம் சீக்கு, அதுக்கப்புறம் பௌத்தம், அதுக்கப்புறம் சமணம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் இருக்காங்க. ஸோ இதில் இந்த ஒரு பர்சன்டேஜில் இருக்கிறதெல்லாம் சீக்கியர்கள் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஜீரோவில் இருக்கிறது சமணர்களும் பௌத்தர்களும், கிறிஸ்தவர்கள்னால் ரெண்டு அப்படின்னு லிங்க் பண்ணலாம். ஓகேவா? ரெண்டு வந்து கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் வந்து பதினாலு. அதுக்கப்புறம் பாயிண்ட்லாம் நம்ம ரொம்ப கிளியராக படிக்கணும்னு தேவையில்ல. ஸோ இருந்தாலும் இதில் இருக்கிற அளவுக்கு ஓரளவு தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? இதுதான் வந்து புள்ளிவிவரம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது என்ன அப்படின்னா, ஓகே, புதுசாக ஏதாவது டேட்டா. உலக அளவில் பொருள்களை வாங்கும் திறன் அடிப்படையில் நான்காவது இடத்தில் இந்தியா உள்ளது. நிறைய புக்கில் மூணாவது இடம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? பர்ச்சேசிங் பவர் பாரிட்டி, வாங்கும் திறன் சமநிலை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. வாங்கும் திறன் அடிப்படையில் நாலாவது இடம்னு இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, இந்த பாயிண்ட்டு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, புதுசாக எதுவும் வேண்டாம். ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து கலப்பு பொருளாதார கொள்கை தான் இந்தியாவில் பின்பற்றப்படுது. தனியார் பொருளாதாரமும் கவர்மெண்ட்டும் சேர்ந்து, ப்ரைவேட்டும் கவர்மெண்ட்டும் சேர்ந்து தான் இங்கே பொருளாதார முயற்சிகளை முன்னெடுக்கிறாங்க. ஸோ அதனால் கலப்பு பொருளாதாரம் தான் இந்தியாவுடைய பொருளாதார முறை. அதே மாதிரி வடக்கு தெற்காக எவ்வளவு இந்தியாவை ரெண்டாக ஸ்கேல் வச்சு ஒரு கோடு நேராக போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மேலே இருந்து கீழே வரைக்கும் வடக்கு தெற்காக மூவாயிரத்தி இரநூத்தி பதினாலு கிலோமீட்டர் நீளம் உள்ளது. ஓகேவா? மூணாவது நம்பர்லேருந்து பின்னாடியே பாருங்களேன், ஒன் டூ த்ரீ கடைசியில் நாலு, ஒன்று ரெண்டு மூணு கடைசியில் ஒரு நாலு அப்படின்ற மாதிரி இருக்கும். அதேமாதிரி கிழக்கு மேற்காக குஜராத்தில் ஆரம்பித்து அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் நம்ம ஒரு லைன் வைக்கிறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கிலோமீட்டர் அகலம் கொண்டுள்ளது அப்படின்றதையும் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது ஹிந்த் அப்படின்ற பெயர் தான் சிந்து அப்படின்ற நதியின் பெயரிலிருந்து பெறப்பட்டது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்தியா அப்படிங்கிறதே சிந்து நதியை வச்சு வந்ததுன்றது நமக்கு தெரியும். ஓகேவா? அதே மாதிரி நம்ம இந்தியாவுக்கு பாரத நாடு அப்படின்ற ஒரு பேருமே இருக்குது. அதனால தான் இப்போ வரைக்கும் நமக்கு நியூஸ்லலாம் பாரத பிரதமர் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி இந்த புத்தகம் வந்து ரொம்ப முக்கியமானது, நிறைய டைம் கேட்டிருக்காங்க. டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலில் கூறியுள்ளார். என்ன கூறியுள்ளார் அப்படின்னா, இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக திகழ்கிறதுன்னு சொல்லியிருப்பார். எங்கே அந்த வார்த்தையை காணும்னு இங்கே தெரியலை, ஆனாலும் நோட் பண்ணிக்கோங்க. இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக திகழ்கிறது என ஜவஹர்லால் நேரு தன் தான் எழுதிய எந்த புத்தகத்தில் எந்த நூலில் கூறியுள்ளார் அப்படின்னா டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலில் இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக திகழ்கிறது என ஜவஹர்லால் நேரு அவர்கள் குறிப்பிட்டுள்ளார் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு டேட்டா. ஸோ அடுத்தது பஞ்சாப்னா தெரியும், சீக்கியர்கள் அதிகம். அப்போ குருநானக் ஜெயந்தி அங்கே ரொம்ப புகழ்பெற்ற ஒரு விழா. தமிழ்நாட்டில் நாகூர் தர்காவில் கந்தூரி விழா நடக்கும். தர்கானாலே தமிழ்நாட்டில் நாகூர் தான், கந்தூரி விழா. அதேமாதிரி வேளாங்கண்ணியில் மாதா, ஓகேவா, மாதா ஆலய கொடியேற்ற விழா. சிக்கல் சிங்காரவேலர், சிக்கல் கோயில் எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ஃபேமஸான கோயில். அதுமாதிரி வேளாங்கண்ணி நாகூரும் ரொம்ப புகழ்பெற்றது. ஸோ இந்த மாதிரியான கோயிலெல்லாம் கொடுத்துருக்காங்க. மேட்சஸில் கேட்டாலும் போட்டுருங்க, தப்பாலாம் ஆன்சர் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்தது ஓகே, தமிழகத்தில் கொண்டாடப்படும் பொங்கல் விழா வட இந்தியாவில், ஓகேவா, தமிழகத்தில் கொண்டாடப்படும் பொங்கல் விழா தமிழகத்தில் கொண்டாடப்படும் பொங்கல் விழா வட இந்தியாவில் எவ்வாறு எந்த பெயரில் கொண்டாடப்படுகிறது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தான் வந்து இங்கே பொங்கல் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா, பெயர் மட்டும்தான் மாறுது, ஆனால் விழா என்னமோ ஒன்று தான், அறுவடை திருவிழா தான். ஆனால் தமிழ்நாட்டில் பொங்கல் விழா அப்படின்னு சொல்கிறோம், வட இந்திய பகுதிகளில் மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. மகர சங்கராந்தினால என்ன தான்? பொங்கல் தான். ஓகேவா, ஆப்ஷனில் வைப்பாங்க போகி, காணும் பொங்கல், மாட்டுப் பொங்கல், பொங்கல் விழா அப்படின்லாம் கொடுத்துருவாங்க. பொங்கல் தான், பார்த்துக்கோங்க. மகர சங்கராந்தி அப்படின்னா அந்த அறுவடை திருநாள். ஓகேவா, அடுத்தது என்னென்னா வட இந்தியர்கள் தெற்கே உள்ள ராமேஸ்வரத்திற்கு புனித பயணம் மேற்கொள்வது. நம்ம இங்கேருந்து காசிக்கு போகிற மாதிரி காசிலேருந்து இங்கே என்ன பண்ணுவாங்க, காசின்னு கிடையாது, வட இந்திய பகுதியிலேருந்தே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரத்துக்கு நிறைய எப்படி சொல்கிறது பயணிகள் நிறைய பேர் வந்துட்டு போவாங்க. புனித பயணம் மேற்கொள்வதும் நமது நாட்டின் சமய மற்றும் பண்பாட்டு ஒற்றுமையை வெளிப்படுத்துகிறது. காசி, வட இந்தியாவில் காசினா நம்ம தமிழ்நாட்டில் என்ன இருக்குது? தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம். அதே மாதிரி அறுவடை திருவிழா, இது வந்து மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எந்தெந்த மாநிலங்களில் மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லி பொங்கல் அறுவடை திருவிழா திருவிழா கொண்டாடப்படுகிறது அப்படின்னா கர்நாடகா, குஜராத், மகாராஷ்டிரா, பீகார் ஆகிய மாநிலங்களில் மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் மகர சங்கராந்தி அப்படின்றதுல மகரான் இருக்குது, மேனா மகாராஷ்டிரான்னு வச்சுக்கோங்க, கேனா கர்நாடகான்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி க வரிசையில் வரக்கூடிய எழுத்து தானே கூவும், குஜராத்தையும் வச்சுக்கோங்க. பீகார் அப்படின்றது பீகார் வேறு ஏதாவது கூட நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேவா, மகர சங்கராந்தி அப்படின்னா ஃபஸ்ட்டு மகாராஷ்டிரா, க கு கர்நாடகா, குஜராத்து, ர வந்து பார்த்தோம்னா ராவுக்கு எதுவும் கிடையாது, பீகார் அதை மட்டும் என்ன பண்ணுங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஆ கருன்னு வருதுல்ல, மகர் அப்படின்னு வருதுல்ல, மகர கார், மகர மகர் கார் அப்படின்னு வருதுல்ல. இப்போ கர்நாடகா, குஜராத்து, மகாராஷ்டிரா, பீகார். அதில் கர்நாடகாவிலையும் ஒரு கரு வருது, பீகார்லேயும் ஒரு கரு வருது, மகாராஷ்டிரா, குஜராத் அப்படியே லிங்க் பண்ணிக்க வேண்டியதான். ம மகாராஷ்டிரா, கேனா கர அப்படின்னு வருது, கரு மகர்னு வச்சுக்கோங்க, கர்னா கர்நாடகா, ம அதேமாரி இன்னொரு கர் வந்து பீகார், இன்னொன்று வந்து குஜராத் அப்படின்னு லிங்க் பண்ணலாம். கேரளானாலே ஓணம் பண்டிகை அது ரொம்ப புகழ்பெற்றது தெரியும்.
மத்திய பிரதேசத்தில் லொஹரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே தமிழ் புத்தகத்தில் வந்து பஞ்சாபில் தான் லொஹரி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் மத்திய பிரதேசத்தில் லொஹரி அப்படின்ற அறுவடை திருவிழா மத்திய பிரதேசத்தில் சொல்கிறதா சொல்லியிருக்காங்க. பஞ்சாபில் வந்து பைசாகி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஜாலியன் வாலாபாக் சம்பவம் நடந்த அந்த நிகழ்வுகளெல்லாம் அந்த அறுவடை திருநாள் செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க பஞ்சாபில் பைசாகி. அதே மாதிரி அஸ்ஸாமில் போஹோலி பிஹு அப்படின்னு சொல்லுவாங்க. பிஹு அப்படின்னு சொல்லுவாங்க. பிஹு அப்படின்றது அவங்களுடைய அறுவடை திருநாள் அஸ்ஸாம். வங்காளத்தில் அறுவடை திருவிழா வந்து நபன்னா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா, நபன்னா அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமானது. நபன்னா வங்காளம் எப்படி லிங்க் பண்ணலான்னா, நபன்னா பன்னுன்னு ஒரு வார்த்தை வந்திருக்கு. இதில் வந்து வங்காளம் வங்கா அப்படின்னு வந்திருக்கு. பன் வாங்க போகிறேன் அப்படின்ற மாதிரி லிங்க் பண்ணிக்கோங்க. இதில் எல்லாமே ஈஸி தான், நபன்னா மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேவா, ஸோ அடுத்தது வேறு என்ன இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ வேறு என்ன மொழி ஒற்றுமை இந்த இடத்துல என்ன இருக்குன்னு பார்க்கலாம். பூரி. ஓகேவா, பூரிங்கிறது எந்த பகுதியில் இருக்குன்னா ஒடிசாவில் இருக்கு இல்லையா. ஸோ இப்போ ஒடிசா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பூரி ஜெகநாதர் கோயில், கோனார்க் சூரியனார் கோயில் மத்திய பிரதேசத்தில் இருக்குது, கோனார்க் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியனார் கோயில் ரொம்ப ஃபேமஸான கோயில். அதேமாதிரி காசி விஸ்வநாதர் கோயில், அதுக்கப்புறம் காஷ்மீரில் வைஷ்ணவி தேவி கோவில், தாஜ்மஹால், டெல்லி செங்கோட்டை, இதெல்லாம் நமக்கு தெரியும். எந்தெந்த கோயில் எங்கெங்கே இருக்குங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. பூரி ஜெகநாதர் கோயில் எல்லாமே ஃபேமஸ் தான். கோனார் சூரியனார் கோயில், காசி விஸ்வநாதர் கோயில் எல்லாமே ஃபேமஸ் தான். தெரியல அப்படின்னா எழுதி வச்சு படிச்சிருங்க. ஸோ அடுத்தது செவ்வியல் மொழி நம்ம தமிழ் மொழி தெரியும். தொல்காப்பியம் தமிழரின் வாழ்வியலை உலகுக்கு உணர்த்துகிறது. தென்திராவிட மொழி, நடுதிராவிட மொழி, வ அப்புறம் வந்து நடுதிராவிட மொழி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, வட திராவிட மொழின்னு. தென்திராவிட மொழி அப்படின்னு பார்க்கும்போது நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா மாநிலங்களில் பேசக்கூடிய மொழியுமே அதில் வரும். குறிப்பாக தெலுங்கு தென்திராவிட மொழியில் வராது, அது நடுதிராவிட மொழியில் தான் வரும். ஓகேவா? தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, தோடா, கோத்தா, கொரலா, இருகா. நடுதிராவிடத்தை நீங்கள் படிக்க வேண்டாம். தென் திராவிடமும் வட திராவிடமும் படித்தாலே பேலன்ஸ் உள்ள எல்லாமே நடுதிராவிடம்னு நீங்கள் போட்டுடலாம். குறிப்பாக தெலுங்கு நடுதிராவிடத்தில் வருது. அதே மாதிரி லிட்டன் பிரபு எழுதிய த சீக்ரெட் வே என்ற நூலை தமிழில் ரகசிய வழி என்ற பெயரில் மனோன்மணியம் சுந்தரனார் மொழிபெயர்த்துள்ளார் அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து தமிழ் புத்தகத்தில் வர்றது தான் படிச்சிருப்பீங்க. ராஷ்டிரகூடர்கள் காலத்தில் கன்னட மொழியில் எழுதப்பட்ட கவிராஜ மார்க்கம். ராஷ்டிரகூடர்கள் காலத்தில் கன்னட மொழியின் இலக்கிய நூல், கன்னட மொழியின் இலக்கண நூல் எப்படி கேட்டாலும் அதற்கான ஆன்சர் கவிராஜ மார்க்கம் தான். இது வந்து ஒன்பதாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட ஒரு நூல். அதேமாரி கவிராஜ மார்க்கம் யாரால் எழுதப்பட்டது அப்படின்னா அமோகவர்ஷர், அமோகவர்ஷரால் எழுதப்பட்ட ஒரு இலக்கண நூல், இலக்கிய நூல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். விஜயநகர பேரரசு காலத்தில் தெலுங்கு மொழியில் எழுதப்பட்ட ஆமுக்த மால்யதா, ஆமுக்த மால்யதா ஓகேவா? ரொம்ப முக்கியமான ஒரு நூல். தான் அணிந்த பின்னர் கொடுப்ப தான் அணிந்த பின் கொடுத்த கொடுத்தல் அப்படிங்கிறது அதனுடைய பொருள். ஆண்டாளுடைய கதையை தழுவி எழுதப்பட்ட ஒரு நூலாக இருக்கும். தெலுங்கு மொழியில் எழுதப்பட்டது. அதேமாதிரி ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? தெலுங்கு மொழியோட அந்தந்த லாங்குவேஜோட சிறப்புகளை எடுத்து சொல்லுது அப்படின்றத நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தோம்னா ராமாயணம் வடமொழியில் யாரால் எழுதப்பட்டது அப்படின்னா, வடமொழினாலே ஹிந்தி மொழி. வடமொழியில் எழுதப்பட்டது யாரால் அப்படின்னா வால்மீகி முனிவர். ஓகேவா? அதே மாதிரி இந்தி மொழியில் துளசிதாசர். வடமொழின்னு சொல்லக்கூடியது சமஸ்கிருத மொழி. ஓகேவா? வடமொழின்றது சமஸ்கிருத மொழி. இந்தியில் துளசிதாசர் எழுதுறார். ஓகேவா? இந்தியில் துளசிதாசர் அப்படி இவர் தான் வந்து எழுதியிருக்காரு. தமிழ் தெரியும், கவி சக்கரவர்த்தி கம்பரால் எழுதப்பட்டது அப்படின்றத நமக்கு தெரியும். ஸோ இதில் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. வால்மீகி வந்து வடமொழி. ஓகேவா? வா வா அப்படின்னு வருது. இந்தியில் வந்து பார்த்தோம்னா துளசிதாசர். ஓகேவா? இந்தி இந்தி லாங்குவேஜில் துளசிதாசரால் எழுதப்பட்டது, மறந்துட வேண்டாம். அந்த ஃபஸ்ட்டு வா வா மட்டும் லிங்க் பண்ணிக்கோங்க. பேலன்ஸ் உள்ளதை நீங்கள் மாற்றிக்கலாம். வேற்றுமையில் ஒற்றுமை காண்பதே இந்தியரின் அடிப்படை கோட்பாடு. தேசிய பாடல் பங்கிம் சந்திர சட்டர்ஜி இயற்றிய வந்தே மாதரம். அப்புறம் தேசிய கீதம் ஜனகணமன தெரியும் நமக்கு. இந்திய அரசமைப்பால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. தேசிய பறவையாக மயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் அறிவிக்கப்பட்டிருக்கும். தேசிய விலங்காக புலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். தேசிய நதியாக கங்கை ரெண்டாயிரத்தி எட்டு. தேசிய மரமாக ஆலமரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஸோ இதெல்லாமே நோட் பண்ணிக்கோங்க, இயரும் முக்கியம்தான். தேசிய திருவிழாக்கள் எதுவும் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா எதுவும் இல்லை. ஸோ இதை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். ஜனவரி பன்னெண்டு வந்து தேசிய இளைஞர் விழா. அதுக்கு மேலே உள்ளதெல்லாம் நமக்கு தெரியும். சுதந்திர தினம், காந்தி ஜெயந்தி, குழந்தைகள் தினம், ஸோ இதெல்லாம் தெரியும். ஜனவரி பன்னெண்டு தேசிய இளைஞர் தினம், விவேகானந்தர் அவர்களின் பிறந்த தினம்தான். ஓகேவா? பிறந்த தினம்தான் நமக்கு வந்து ஜனவரி பன்னெண்டில் அவர் பிறந்திருப்பார். எப்போ பிறந்திருப்பார் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணில் பிறந்திருப்பார். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு. ஓகேவா? ரொம்ப முக்கியமான ஒரு வருஷம் அது. அறுபத்தி மூணை திருப்பி போட்டிங்கன்னா லாஸ்ட் அந்த அறுபத்தி மூணை மட்டும் திருப்பி போட்டுக்கிட்டோம்னா முப்பத்தி ஆறு. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஆறில் இவருடைய குருவாக இருந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஆறு. ராமகிருஷ்ண பரமஹம்சர்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வருது விவேகானந்தர் தான். அப்போ முப்பத்தி ஆறு திருப்பி போட்டுங்க அறுபத்தி மூணு, அது விவேகானந்தர் பிறந்த ஆண்டு ஜனவரி பன்னெண்டு. ஸோ இவ்வளோ தான் அந்த யூனிட் அப்படிங்கிறது. ரொம்ப ஈஸியான யூனிட் தான். ஸோ வேறு எதையும் இதை தாண்டி நம்ம வந்து படிக்கணும்னு அவசியம் கிடையாது. ப்ளஸ் புக் பேக் மட்டும் லைட்டாக பார்த்துக்கோங்க, எல்லாம் ஆல்ரெடி உள்ளே உள்ளது தான். ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோவில் வேறு ஏதாவது ஒரு அப்டேட்டோடு சந்திக்கலாம். Thank you.